சனி பகவானை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா, சனி பகவான் வந்து எல்லாம் கெடுக்கிறாரு கெடுக்கிறான்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. அவர் கெடுக்கக்கூடியவர் அல்ல, நல்லதை பண்ணி கொடுக்கக்கூடியவர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ ஸ்ரீனிவாசா ஜெய் ஸ்ரீனிவாசா. ஸ்ரீராமஜெயம். ககத்வதாய வித்மஹே கர்க்கசாய தீமஹி தன்னாமந்த பிரசோதயாத். கன்னிராசி பற்றி பார்க்க போகிறோம். சனி பகவான் டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி 2023 புதன்கிழமை மாலை மகர ராசியிலிருந்து கும்பராசி பயிற்சி ஆகிறாரு. கும்பராசியில் 2 வருஷம் வாசம் செய்ய போகிறாரு. அந்த 2 வருஷ காலத்துக்கு உண்டான கன்னிராசியின் பலன்கள் பார்க்க போகிறோம். கன்னிராசிக்கு 6ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார். கன்னிராசியில் கேது பகவான் இருக்கார். 7ஆம் இடத்துல மீனத்தில் ராகு பகவான் இருக்கார். 8ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கார். இந்த 4 பேர் தான் சேர்ந்து பலன்களை கொடுக்கக்கூடியவர். சுக்கிர பகவானும் கொடுப்பார், சூரிய பகவானும் கொடுப்பார், எல்லாரும் கொடுப்பாங்க. அவங்கெல்லாம் ஒரு மாதம் 1.5 மாதம் தான் பலன்கள் இருக்கும். இவங்க தான் சனி பகவான் 2.5 வருஷமும், கேது பகவான் 1.5 வருஷமும், ராகு பகவான் 1.5 வருஷமும் இருப்பாங்க. குரு பகவான் 1 வருஷம் இருப்பார். இவங்க தான் நீண்ட காலம் இருந்த அந்த பலன்களை கொடுக்கக்கூடியவர். மீதி பேர்லாம் ஒரு மாதம் 30 நாள் தான் இந்த மாதிரி தான் இருப்பாங்க. அதனால் இந்த 3 பேரை வச்சு தான் நம்ம வந்து பலன்களை கணிக்கிறோம். ஆகையினால இப்போ கும்பராசியில் சனி பகவான் 2 வருஷம் இருக்க போகிறாரு. அதை பற்றி கன்னிராசிக்கு பலன்களை பார்க்க போகிறோம். கன்னிராசிக்கு 6ஆம் இடம் சனி பகவான் வந்திருக்காரு. 6ஆம் இடம் ரொம்ப விசேஷமான இடம். இது வரைக்கும் மகராசியில் இருந்தார். மகராசியில் ஒரு 3 மாதம் போயிட்டு வக்கரகதியில் போய் மறுபடியும் வந்துட்டார். உங்களுக்கு நல்ல நேரமாக தான் போயின்னு இருக்கு. எல்லா பலன்களும் விசேஷமாக இருக்குது. எதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். வண்டி வாங்கிறதோ, வாகனம் வாங்கிறதோ, வீடு கட்டுறதோ, எல்லாத்துக்குண்டா பலன்கள் பரிபூர்ணமாக இருக்குது. நீங்கள் தாராளமாக செய்துன்னு போயிட்டே இருக்கலாம். அதை பற்றி எந்த ஒரு கவலையெல்லாம் செய்துன்னு போயிட்டே இருக்கலாம். கவலைப்பட வேண்டாம். இது வரைக்கும் இந்த மாதிரி இன்னும் பலன்கள் பரிபூர்ணமாக கொடுக்கக்கூடிய இடத்த தான் இப்போ வந்திருக்காரு. எதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். வியாபார அன்பர்கள் உங்களுக்கும் நேரங்கள் நல்லா இருக்குது. எந்த ஒரு கவலையும் பட வேண்டாம். தொழில் இடத்துல தாராளமாக பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். நீங்கள் வியாபாரம் பண்ணுற இடத்துல கன்னிராசிக்காரர்கள் எல்லாத்தையும் நம்பக்கூடிய இடத்துல இருக்குங்க. உங்களை நிறைய பேர் சூழ்ந்துட்டு இருப்பாங்க. நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், அதில் நல்லவங்க யார், கெட்டவங்க யார் கொஞ்சம் தெரிஞ்சு நடைமுறைப்படுத்தினா இன்னும் விசேஷமான பலன்கள் கிடைக்கும். அது மாதிரி வியாபாரம் பண்ணுற இடத்துல பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னாவே ரொம்ப விசேஷமான பலன்கள் கிடைச்சின்னு இருக்கும். நல்லா போயின்னு இருக்கு. நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம்.
நிதானித்து வியாபாரம் பண்ணவே ரொம்ப விசேஷமான பலன்கள் கிடைக்கும். என்னன்னா குரு 8ல் இருக்கார். அதனால் சின்ன பரிகாரம் மட்டும் பண்ணிங்க, நீங்கள் நல்லாவே இருப்பீங்க. வியாழக்கிழமை வியாழக்கிழமை குரு பகவானுக்கு ஒரு அர்ச்சனையும், அதே மாதிரி வியாழக்கிழமை வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்திக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டீங்கன்னா தடங்கள்லாம் போயிட்டே இருக்கும். ஏன்னா 8ஆம் இடம் குரு பகவான் இருக்கார். அந்த 8ஆம் இடம் குரு பகவான் இருக்கும்போது அஷ்டமஸ்தானம் சொல்வோம். அந்த அஷ்டமஸ்தானில் குரு பகவான் இருக்கும்போது சின்ன சின்ன நல்லா போயின்னு இருக்கும்போது பிரேக் போகிற மாதிரி ஒரு பிரேக் போட்டு ஒரு டர்னிங் வந்தால் பிரேக் போடுவோம். அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. அந்த டர்னிங் வந்து குறையெல்லாம் போகணும் அப்படின்னு சொன்னால் அந்த குரு பகவான் ஒரு அர்ச்சனை பண்ணிங்க. அர்ச்சனை பண்ணால் குறையெல்லாம் போயின்னு இருக்கும். அந்த அஷ்டமஸ்தானில் குரு பகவான் வரும்போது சின்ன சறுக்கல் ஏற்படும். அந்த சின்ன சறுக்கல் நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க. வியாழக்கிழமை வியாழக்கிழமை குரு பகவானுக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தட்சிணாமூர்த்திக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. அர்ச்சனை பண்ணிங்கன்னாவே எந்த குறையெல்லாம் போயிட்டே இருக்கும். ஒரு ஃப்ளோவில் போயிட்டே இருக்கும். வண்டி எந்த குறையில்லாமல் மூமெண்ட் ஆகின்னு போயிட்டே இருக்கும். அதை பற்றி கவலைப்படாமல் போயிட்டுருங்க. வீடு வாங்கணுமா வீடு வாங்கலாம், இடம் வாங்கணுமா இடம் வாங்கலாம். நிதானித்து எது பண்ணால் நல்லாயிருக்கும். உங்களோட சூழ்நிலைகளை பொறுத்து எந்த அளவுக்கு இருக்கீங்க, அதுலேருந்து வீடு வாங்கலாமா, இடம் வாங்கலாமா, வண்டி வாங்கலாமா, வாகனம் வாங்கலாமா, எல்லாமே பண்ணக்கூடிய இடத்துல நீங்கள் இருக்கீங்க. பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். எதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். kannirasi பெண்கள் வீட்டின் கண்கள்னு சொல்லுவாங்க. உங்களை சூழ்ந்து நிறைய பேர் வருவாங்க. கன்னிராசின்னு எல்லாருக்கும் ஆசைப்படக்கூடிய நேரங்கள் இருக்குது. அதனால் நீங்கள் கணவன் உங்களை நம்பி காத்துட்டுருப்பார். வீட்டுக்கு கொண்டாடுற பணத்தை எந்த குறையில்லாமல் எந்த வகையில செலவு பண்ணணும், எப்படி செலவு பண்ணணும், யோசித்து செலவு பண்ண வந்தீங்கன்னா குறையெல்லாம் போயின்னு இருக்கும். இல்லைன்னா அவர்கள்தான் செலவுகளை இப்போது வச்சுக்க வேண்டாம். விசேஷமான நேரங்களாக இருக்குது. அதை வச்சு எந்த வழியில் கொண்டு போனால் அது முன்னேற்றமாக இருக்கும். அதை வச்சு பயன்படுத்தி கொண்டு போனீங்கன்னா ரொம்ப விசேஷமான பலன்களாக இருக்கணும் சொல்லிக்கலாம். எந்த குறையில்லாமல் இருக்குது. kannirasi மாணவர்களே, நீங்கள் நல்லா படிச்சுட்டு இருக்கீங்க, ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். ஒரே ஒரு குறை, 8ல் குரு பகவான் இருக்கார். அந்த குரு பகவானுக்கு ஒரு பிரீத்தி பண்ணிக்கங்க. வியாழக்கிழமை வியாழக்கிழமை குரு பகவானுக்கும் தட்சிணாமூர்த்திக்கும் அர்ச்சனை பண்ணுவாங்க. அர்ச்சனை பண்ணணும் இல்லையா, கோயிலுக்கு ஒரு பிரதட்சணம் பண்ணுங்க. பிரதட்சணம் பண்ணாவே படிப்பு நல்ல விசேஷமாக இருக்கும். எந்த குறையெல்லாம் போயின்னு இருக்கும். படிப்பில் முன்னேற்றமாக போயிட்டே இருக்கும். இப்போது மார்க் எடுத்துருக்கீங்க, அதில் ஒன்றும் குறையில்லை. இது பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் விசேஷமாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் ஞாபக சக்தி அபிவிருத்தி அடையும். எந்த குறையெல்லாம் போயின்னு இருக்கும். சினிமாத்துறை kannirasi அன்பர்களே, உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக போயின்னு இருக்கு. எந்த குறையும் இல்லை. இதே மாதிரி அமோகமாக போயின்னு இருக்கும். எதை பற்றி அஞ்ச வேண்டாம். விசேஷமான பலன்களை கிடைக்கிறதுக்கு காத்துட்டுருக்கு. அதை நோக்கி நீங்கள் இந்த வியாபார தொழிலை தொடங்கி போயிட்டே இருங்க. எதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். kannirasi அன்பர்களே, உங்களோட வாழ்க்கை மேன்மேலும் உயர பகவானை பிரார்த்தித்துண்டு அடியேன் அரிமலை AKV Ramar. மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.